Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போகிறது ஒரு குழந்தை வளர்ப்பு. என்னுடைய அனுபவத்தையும் என்னுடைய முன்னோர்கள் சொன்னதையும் நம்ம வீட்டில் பெரியவங்க சொன்னதையும் வச்சு தான் இந்த டிப்ஸை சொல்கிறேன். இதையும் நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நன்மை தரக்கூடிய டிப்ஸு இது. உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டெலிவரிக்கு கிளம்புறோம். அந்த டியூ டேட்டை நமக்கு கொடுத்துட்டாங்க குழந்தைங்களுக்கு அப்படின்னா அந்த டியூ டேட்டு வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே நம்ம மருத்துவர்கிட்ட போகிறது ரொம்ப நல்லது. அதுக்கு முன்னாடி நம்ம டெலிவரி டைமில் வந்து இந்த வெண்ணெய் சோம்பு சேர்த்து ஒரு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு கொடுப்பாங்க. அது எதுக்குன்னு தெரியுங்களா? குழந்தைங்க அதாவது வயிறு சூடாக இருந்தால் அடங்கிடும். உங்களுக்கு வந்து அந்த வலி இருக்கிற மாதிரி இருக்கும், வயிறுலாம் வலிக்கும். ஆனால் அதெல்லாமே வந்து வாய்வு பிடிப்பு, கேஸ்ட்ரபிளால் வரக்கூடிய வயிறு வலினா அது அடங்கிடும். உங்களுக்கு புள்ள வலின்னு புள்ள பிறக்கிறதுக்குரிய வலினா அது வந்து வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம வந்து அந்த தண்ணியை கொதிக்க வச்சு அந்த காலத்தில் வெறும் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியில் ஒரு ஸ்பூன் சோம்புங்க நல்லா கொதிக்கும். கொதிக்கும்போது கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்து கொதிக்க விடுவாங்க. கடைசியாக கொதிச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது பிரசவமாகக்கூடிய தாய்மாருக்கு கொடுப்பாங்க. அப்போ கொடுக்கும்போது அந்த சூட்டு வலியாக இருந்தால் நல்லா அடங்கிடும். அதுக்கப்புறம் வாரம் ஒரு முறை சீரக தண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது இப்போ சாதம் வடிப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணியில் வெண்ணெய் கலந்து கொடுப்பாங்க. ஏன்னா அது வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள், அதாவது அந்த வலி கிளி இல்லாமல் நல்லா குழந்தை வந்து வெளியில் வர்றதுக்குரிய அதெல்லாம் அந்த காலத்தில் மருத்துவத்தில் செஞ்சது தான். அது அடிக்கடி சுற்றி போடுவாங்க. ஒரு எட்டு மாதத்துல இருந்து இரவு பழக்கம் இந்த பிரசவிக்கும் தாய்மார்களுக்கெல்லாம் வந்து கை கால்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிக்கும், தூக்கம் வராது. அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க தாய்மார்கள் வந்து அந்த ப பிரசவிக்கக்கூடிய அந்த குழந்தைய வந்து கூட்டி போய் நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி, அதாவது ரொம்ப கொதிக்க இல்லைங்க, அந்த உடம்பு சூடு பொறுக்கிற மாதிரி அந்த இடுப்புலேருந்து தண்ணியை வந்து ஒரு பக்கெட் தண்ணியை ஊற்றி விடுவாங்க. இரவு படுக்க போகும்போது நீங்கள் செய்து பாருங்கள், அந்த கை கால் வலி இருக்காது, உடம்பு வந்து அப்படியே விட்டா மாதிரி இருக்கும். நல்ல இரவு வந்து நமக்கு தூக்கம் வரும். அந்த இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது, பிரசவிக்கிற நம் அந்த டியூ டேட்டுக்கு முதல் நாளே நம்ம வந்து டாக்டர் மருத்துவரை கலந்து பேசுகிறது ரொம்ப நல்லது. என்னென்ன ப்ராப்ளம் இருக்கும் அது எல்லாமே உங்களுக்கு அந்த ஆறு ஏழு அந்த வேக்சின் கண்டிப்பாக போடணும், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது வந்து நம்ம போகிறதுக்கு அன்னைக்கு வந்து நல்ல நாள் பார்த்து கிளம்புங்க. அதாவது நல்ல நாள் இன்னைக்கு வருது, இப்போ நீங்கள் நல்ல நாள் பார்க்க சொல்கிறீங்க அப்படி கிடையாது. அந்த வருகிற அந்த எந்த நாளாக இருந்தாலும் குழந்தை விதிக்கப்பட்ட விதியில தான் நான் உங்களுக்கு பிறக்கும். அதனால் அந்த நாள் கிளம்பும்போது ஒரு நல்ல நல்ல நேரம் பார்த்து சுவாமி படத்தில் ஒரு ரூபாய் காயினை முடிஞ்சு வச்சுட்டு எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி அவங்க கடவுளை வணங்கிட்டு போகும்போது எல்லா பிரச்சனையும் இல்லாமல் நல்ல தடை இல்லாமல் குழந்தை பறக்கிறதுக்குரிய வாய்ப்பு. இப்போ நம்ம பார்க்க போகிறது குழந்தை பிறந்த பிறகு என்னென்ன செய்ய வேண்டும் என்று, என்னென்ன எடுத்துகிட்டு போகணும். அதாவது குழந்தைங்களுக்கு நம்ம அந்த சட்டை எதுவுமே தைக்கக்கூடாதுங்க. அதை முன்னோர்கள் வலியுறுத்துது. நம்ம அதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேராக பண்ணுறது அப்படின்னு இப்போ வந்து குழந்தைங்களுக்கு சட்டை அது இதுன்னு அதெல்லாம் தேவையே இல்லை. தாய்மாருக்கு என்ன வேண்டுமோ, குழந்தை பிரசவித்த தாய்மார்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அந்த பிறந்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடியதெல்லாம் பிறந்த பிறகு தான் நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னும் போது இது வந்து அந்த காலத்துலேருந்து முன்னோர்கள் நம் முன்னோர்கள் செய்து வந்தது தான். குழந்தை பிரசவித்த தாய்மார்களுக்கு தேவையானதை மட்டும்தான் நம்ம எடுத்து வைக்கணும். நாப்கின்ஸு, அந்த மாற்று துணி, நைட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளாஸ்க்கு, கிளாஸு, வாய் துடைக்கக்கூடிய டிஷ்யூ பேப்பர், அது மாதிரி தாய்மாருக்குரியதை மட்டும்தான் நம்ம எடுத்து வைக்கணும். குழந்தைக்கு வந்து எடுத்து வைக்க வேண்டாம். பிறந்த பிறகு தான் நம்ம அதை எல்லாமே வாங்கணும் அப்படின்ற ஒரு முறை இருக்குது. முன்னாடியே வச்சுட்டா நமக்கு வந்து அது என்னென்ன ஒரு சில வித இது வரும். அதனால் அந்த காலத்துலேயே அதை வந்து நம்ம வெளியில் சொல்ல வேண்டாம். அதனால் அந்த காலத்துலேருந்து அந்த பிரசவித்த தாய்மார்களுக்கு என்ன வேணுமோ அதை தான். அது குழந்தை பிறந்த பிறகு தான் அந்த குழந்தைங்களுக்குரிய ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு வருவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பிரசவித்த பிறகு குழந்தைங்க வந்து காலையில் பிறந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நான் இரவு குழந்தை அப்படி ரெண்டு வாரி இருக்கும் குழந்தை. ஒரு நாள் காலையில் பிறக்கும், ஒரு வாரம் நைட்டு பிறக்கும். அந்த மாதிரி என்னங்க காலையில் பூரா அழுதுட்டுருக்கும், நைட்டு நல்லா தூங்கும். நைட்டு பிறந்த குழந்தைங்க நைட்டெல்லாம் அழுதுட்டுருக்கும், காலையில் தூங்கும். அது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி. அது வந்து நான் அவ நம்பிக்கை மூட நம்பிக்கை அந்த மாதிரி கிடையாது, அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், குழந்தை வந்து பிரசவித்த பிறகு அவங்கவுங்க பரம பாரம்பரிய முறைப்படி என்ன செய்வாங்க, ஒரே சொட்டு அது தண்ணி வைப்பாங்க. அதாவது நாக்கில் வந்து குழந்தைங்களுக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு ஒரே சொட்டு தேன், ஒரு சொட்டு தான், ரொம்பலாம் கொடுத்தா குழந்தைக்கு ஒத்துக்காது. சும்மா லைட்டாக அந்த இதுக்கு வந்து தடவாங்க. அது யார் தடவா தெரியுங்களா? குடும்பத்தில் வந்து மூத்தவங்களாம் இருப்பாங்க இல்லைங்களா, நல்லா வாழ்ந்து கெட் வாழ்ந்துருப்பாங்க. அவங்கள வச்சு தான் அந்த ஒரு சொட்டு ஒரு பிட்டு தான், அதாவது நான் சொன்ன மாதிரி சொட்டு எடுத்து வாயில நாக்கில் தடவாங்க. அது அவங்கவுங்க முறைப்படி நீங்கள் செஞ்சுக்கலாம். மை வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் குழந்தை வந்து நல்லபடியாக பிறந்துருச்சு இல்லைங்களா, அதுக்கப்புறம் தான் அதுக்கு துணிமணி உடைகள் எல்லாம் நம்ம வாங்கிட்டு வரோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைக்கு வந்து அழும்போது தான் நீங்கள் பால் கொடுக்கணும். தாய்ப்பால் தான் மிக சிறந்ததாக சொல்லப்படுகிறது. தாய்ப்பால் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். என்னோடய டாக்டர் வந்து மூணே மாதத்தில் குழந்தை பிறந்த உடனே மூணே மாதத்தில் ஜாப் போனதால் அந்த குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்க முடியல, வந்து தான் கொடுக்க வேண்டிய சூழலும் காலையிலும் அப்படி தான் இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நோய் எதிர்ப்பு சக்தி அந்த குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியாயிடும். அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடிய சூழல் ஏற்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒன் இயராவது குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கலாம். கூட கூட நம்ம என்னென்ன பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மந்த்து குழந்தை பேபி பிறக்குது, நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் தான் கொடுக்கணும். அதுவும் நீங்கள் வந்து டைமிங்ஸ் வச்சு கொடுங்க. அடிக்கடி நீங்கள் வந்து குழந்தை அழுகுற, அவன் வந்து வெளியில் போகணும், டாய்லெட்டு டூ பாத்ரூம் எல்லாம் அந்த குழந்தை போக ஆரம்பிக்கணும். போக ஆரம்பிச்சும் போது அதுக்கு வந்து வயிறு வந்து நல்லா க லூஸாக இருக்கும். அந்த நேரத்தில் தான் பிறந்த குழந்தைங்க அடிக்கடி பால் சாப்பிடும். ஏன்னா அந்த உடனே டாய்லெட் போயிட்டுதுன்னா உடனே அது வந்து குழந்தை பால் சாப்பிடும். அதனால அந்த டைமில் குழந்தைங்களுக்கு எடுத்துக்கணும். எங்கள் மாமியார்லாம் சொல்லுவாங்க, அழ விட்டுட்டு குழந்தைங்களுக்கு பால் கொடுத்தா நல்லா சாப்பிடுங்க, பசிச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி நம்ம எடுத்துக்கிட்டு கொடுக்காத, குழந்தை வயிற்ற பாருன்னுவாங்க. வயிறு வந்து பொறுமலாக நல்லா வெயிட்டாக இருந்தால் கொடுக்காத, அது பாத்ரூம் ஏதாவது போட்டும், டாய்லெட் ஏதாவது போகட்டும், அதுக்கப்புறம் நீ கொடுக்கலாம் அப்படின்வாங்க. அடிக்கடி குழந்தைங்களை வந்து நம்ம நைட்டு அந்த ஒரு மூணு மாதத்துக்கு குழந்தைங்கள நம்ம கண் கண்ணெதிரே கண் பார்வையிலே வச்சுக்கிறது நல்லது. நம்ம அசந்து தூங்காமல் குழந்தைங்களுக்கு அந்த டைமிங்ஸ்க்கு பால் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாப்கின் சேஞ்ச் பண்ணணும். பேம்பர்ஸ் எதுவும் கட்டாதீங்க. நம்ம வெள்ளை துணியில் அந்த நாப்கின், என் தங்கையெல்லாம் என்ன செய்வாங்க, அந்த நாப்கின் மாதிரியே தச்சிடுவாங்க. வெள்ளை வேஷ்டி பை வெள்ளை கலர் துணி வாங்கி நாப்கின் மாதிரி தச்சிடுவாங்க. டூ பாத்ரூம் போனது மட்டும் தான் நம்ம வந்து வெளியில் போட ஆரம்பிப்பாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு அதையும் அலம்பி, ஏன்னா அதை வந்து நம்ம துணியில் போடும்போது பசுமாடு அதை வாயில் வச்சுட்டா தோஷம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு மூணு நாலு மாதம் வரைக்கும் அலம்பி இது பண்ணி இப்போ எல்லாருமே பேம்பர்ஸ் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பேம்பர்ஸ் கட்டினீங்கன்னா என்ன ஆகும், குழந்தைங்களுக்கு ரேஷஸ் வரும். இந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி பொறி பொறியாக வரும், காத்தோட்டம் இல்லாததால். அதனால் பிறந்த ஒரு மூணு மாதம் குழந்தைக்கு பேம்பர்ஸை கட்டக்கூடிய சூழல் அப்படின்னு ஒரு பட்சத்துக்கு இருந்தால் ஒழிய நீங்கள் கட்ட வேண்டாம். நாங்களும் அது ரொம்ப எங்களுக்கு முடியல, உடம்பு முடியல அந்த பட்சத்துக்குலாம் கட்டுவோம் சில நேரங்களில். அதுக்கப்புறம் வெறும் நம்ம கிளாத்து பருத்தி துணி அந்த நாப்கின்ஸ் வந்து அலம்பி கொடுக்குற நாப்கின்ஸாக இருக்கும். அதை நம்ம வந்து டெட்டால் போட்டு தான் அலம்பி வெயிலில், நல்ல வெயிலில் குழந்தைங்க துணியை நல்ல வெயிலில் காய வச்சு எடுங்க, அதுலேயே கிருமி போயிடும். அது மட்டும் இல்லைங்க, பொழுது போய் குழந்தைங்க துணியை வெயிலில் போடக்கூடாது. போ பறவைங்க பறக்குது இல்லைங்கன்னா அதோட எச்சம் எல்லாமே விழும், இன்ஃபெக்ஷன் ஆகும். அதனால் நீங்கள் வந்து நல்லா காய வச்சு பொழுதுக்குள்ளே குழந்தைங்க துணி, குழந்தை துணி மட்டும் இல்லை நம்மளோட துணியும் அப்படிதான். குழந்தைங்க வந்து காரணம் இல்லாமல் அழுது, ஏன் அழுது அப்படின்ட்டு பசிக்குது அழுதுன்னு பாலை கொடுக்காதீங்க. முதல்ல குழந்தைய எடுத்து அது உடம்புல எறும்பு, அந்த பால் வாடைக்கு அந்த எறும்பு அந்த இதெல்லாம் சின்ன சின்ன பூச்சிகள் வரும், கொசு, அது கடித்தாலும் குழந்தைகளை, ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து இறுக்கமாக கர்ப்பப்பைக்குள்ளே இருந்தது இல்லைங்களா, ஒரு பைக்குள்ளே இருக்கா மாதிரி பாதுகாப்பாக.
வெளியில் வந்தோன்னா அது சில நேரம் திடுக்கிட்டு திடுக்கிட்டு அழ ஆரம்பிக்கும். ஏன்னா அதை இறுக்கமாக, அதனால் என்ன பண்ணுவாங்க, நல்லா குழந்தைங்கள வந்து நல்லா இறுக்கமாக இருக்கணும், ரொம்ப டைட் இல்லைங்க, ஓரளவு நார்மலாக அதுக்கு அப்படியே அணைவாக சுற்றி வர அதை துணியை வச்சு நல்லா இது பண்ணி வச்சுட்டா அந்த குழந்தைங்க வந்து நல்லா சேஃபாகவே தூங்க ஆரம்பிக்கும். இப்போ மழை காலத்தில், அதாவது பனி காலத்தில் குழந்தைங்க துணி வந்து என்ன தான் வெயில் அடித்தாலும் பனி மிதமான வெயில் இருக்கு இல்லைங்களா, அந்த டைம் குழந்தை துணி வந்து சில்லு சில்லுன்னு இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு ஜலதோஷம் பிடிக்கும். அதுக்கு வந்து ஒரு சிம்பிள் மெத்தடாக அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, சாம்பிராணி. அந்த சாம்பிராணியை வந்து அந்த துணியை இந்த பக்கமும் அந்த பக்கமும் என்ன தான் காஞ்சாலும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் காய வைப்பாங்க. காய வைக்கும்போது அந்த சாம்பிராணியோட ஸ்மெல் அதில் இருக்கும், கிருமியும் போகும், துணியும் ஹீட்டான மாதிரி இருக்கும், நறுமணமும் இருக்கும். அதற்குரிய அந்த நறுமண சாம்பிராணி, இயற்கையாக நறுமண சாம்பிராணி செய்து வைப்பாங்க. அது உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இந்த மாதிரி குழந்தைங்க அழும்போது ஒரு எறும்பு இருக்கா அந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்கணும். துணிகளை உதறி உதறி தான் நம்ம எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது இதில் இருக்க பூச்சிகள் எல்லாம் போயிடும். ரெண்டாவது, குழந்தைங்களுக்கு நம்ம தெரியாமல் ட்ரெஸ்ஸை போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் பூச்சி எறும்பு இருந்தால் கடிக்க ஆரம்பித்தா குழந்தைங்க வீறிட்டு அழும். ரெண்டாவது, வயிறு பொறுமல். இப்போ தாய் என்ன உணவு எடுத்துக்கிறீங்களோ அதே தான் குழந்தை வந்து நம்ம பால் குடிக்கும்போது குழந்தைங்களுக்கு போய் சேரும். அதனால் வாய்வு சம்மந்தப்பட்ட பொருள்கள் எல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நெய்யோ, சில குடும்பங்களில் வந்து நெய் விட்டே குழந்தைங்களுக்கு பிரசவித்த தாய்மார்களுக்கு கொடுப்பாங்க. நெய்யோ எண்ணெயோ நல்லெண்ணெயோ பியூர் செக்கு நல்லெண்ணெயோ போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். நிறைய காய்கறிகள், நிறைய ப பழ வகைகள். ரெண்டாவது, மாதுளம் பழம் கொஞ்ச நாளுக்கு அவாய்ட் பண்ணுங்கள், அது கோல்டு பிடிக்கும். அதே போல் பதினோரு மணி அளவுக்கு தான் நீங்கள் இந்த பழரசம்லாம் எடுக்கணும். கூடுமான வரைக்கும் கால்சியம் உணவுகளையே எடுத்துக்கோங்க. கீரை, பச்சை காய்கறிகள், வெஜிடபிள் சாலட். அதாவது இந்த பனிக்காலம்னா நீங்கள் கொஞ்சம் இந்த குளிர்த்தி தர காய்கறிகளை அவாய்ட் பண்ணணும். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதே குழந்தைங்களுக்கு வந்து ஜலதோஷம் பிடிக்கும். ஜலதோஷம் பிடிச்சா குழந்தைங்களை வந்து சுள்ளு சுள்ளுன்னு அழுதுகிட்டே இருக்கும், தாய்மாருக்கும் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடுத்த இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அந்த டைம் வரும்போது பிரசவித்த தாய்மார்கள் எப்போவுமே கரெக்டான சரியான நேரத்தில் சாப்பிட்ணும். ஏன்னா இப்போ கரெக்டாக அந்த பிரசவித்த தாய்மார்களுக்கு கரெக்டு நேரங்க காலையில் ஒம்பது மணிக்கு, மதியம் ஒரு மணிக்கு, சாயந்தரம் ஒரு டிஃபனு, அதோட நைட்டு. இது அடிக்கடி பசிக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க இல்லையா, அதனால் அடிக்கடி குழந்தைங்களுக்கு பிரசவித்த தாய்மார்களுக்கு அடிக்கடி பசிக்கும். அதுக்கேற்ற மாதிரி சத்துள்ள நான்வெஜ் சாப்பிட்றவங்க அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சத்துள்ள காய்கறி சூப்பு, அந்த மாதிரி வெஜ்ஜு வெஜிடேரியனாக இருந்தால் சத்துள்ள காய்கறி சூப்பு, கீரை சூப்பு, அது எல்லாத்தையுமே நீங்கள் சாப்பிட சாப்பிட அந்த நீங்கள் கொடுக்குற அந்த தாய்ப்பால் மூலம் அந்த சத்துக்கள் அனைத்துமே இந்த பாப்பாவுக்கு பேபிக்கு போய் சேரும். அது மட்டும் குழந்தைங்களுக்கு வயிறு பொறுமலாக இருந்தால் நீங்கள் வந்து விளக்கெண்ணையை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த வயிற்றுல இன்டேக் சொல்லலை, நான் எல்லாம் அவுட் சைட் தான் சொல்கிறேன். அந்த அவுட் சைடில் நீங்கள் தடவணும். எங்கள் மாமியார் அந்த மாதிரி அவுட் சைடில் தடவாங்க.
இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் இல்லைங்களா. அது நம்ம வந்து என்ன ஆகும், குழந்தைங்க வந்து சில நேரம் காரணம் இல்லாமல் அந்த ஒரு நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு நம்புங்க, இல்லாட்டினா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்பிக்கை அதாவது குழந்தைங்க வந்து பிறந்ததுலேருந்து சிரிச்சுட்டே இருக்கும். தூங்கும்போது பார்த்திங்கன்னா சிரிக்கும். அப்போ எல்லாரும் பெரியவங்க, அந்த கால பெரியவங்க சொல்லுவாங்க, அவன் வந்து குழந்தை வந்து சாமி கிட்ட பேசுது, பாப்பா சாமி கிட்ட பேசுது அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு சில நேரம் இப்படி சுல்லுன்னு காமிக்கும், சில ஹஹா சிரிக்கும், சில நேரம் அழும். அந்த மாதிரி குழந்தைங்க பண்ணும். அதுக்காக நம்ம பயப்பட தேவையில்லை. எதுவாக இருந்தாலும் சட்டு சட்டுன்னு கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிக்க வேணாம். பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து ஏகப்பட்ட வயிற்றுல கர்ப்பப்பையில் ஒரு வீட்டுக்குள்ளே இருந்து அது வெளியே வரும்போது வெளியில் வரும்போது அந்த அந்த உடம்பெல்லாம் லூஸாக இருக்கும் இல்லைங்களா, அது இறுக்கமாக இருந்ததில். அதனால் நல்ல பருத்தி கிளாத் இருக்குங்களா. அந்த காலத்தில் வந்து கூரை புடவை, கல்யாண புடவை இருக்கும் இல்லைங்களா. நம்ம திருமணம் ஆகும் போது கௌரவ புடவையில் கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த கூரை புடவையில தான் குழந்தைங்களுக்கு தொட்டி கட்டுவாங்க. தொட்டி கட்டும்போது அது ரெண்டும் அணைவாக இருக்குங்க. அது நடுவில் பாப்பா தூங்கும்போது நல்ல நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். அதாவது குழந்தை பிறந்த வீட்டில் அடிக்கடி சுற்றி போடுவாங்க. அது அந்த டாபிக் நான் அடுத்து வரேன். இதே மாதிரி குழந்தைய வளர்த்துட்டு வாங்க. குழந்தைய குளிப்பாட்டுறதுலேயே ஒரு தனி இது இருக்குங்க. ரொம்ப சட்டுப்புட்டுன்னு நம்ம வந்து குழந்தைய இது பண்ணக்கூடாது. மூக்கில் தண்ணி ஏறக்கூடாது, வாயில் தண்ணி ஏறக்கூடாது. மெயினாக நம்ம வந்து நல்ல வயது முதிர்ந்தவங்களை குளிப்பாட்டுறதுக்குன்னு நிறைய அந்த காலத்தில் எங்களுக்கெல்லாம் நிறையா கிடைச்சாங்க. அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் கற்றுக்கிட்டோம். மெதுவாக அவங்க எப்படி குளிப்பாட்டுறாங்க, முகத்தை வந்து இப்படி த தொடச்சி தான் அப்படியே லைட்டாக தண்ணி வச்சு துடைப்பாங்க. முகத்தில் சோப்பெல்லாம் போட மாட்டாங்க. அதுக்குன்னே வந்து குளியல் பொடி இருக்கும். அந்த குளியல் பொடியை வந்து அரைச்சி வச்சுருப்பாங்க. அதோட விரிவான வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஃபேஸில் மட்டும் அப்படியே தண்ணியை மட்டும் சோப்பே போட மாட்டாங்க. தண்ணியை வச்சு மூணு முறை அப்படியே தொடச்சி தொடச்சி எடுப்பாங்க. மற்றபடி கால் கீழே இருக்கிறதுக்கெல்லாம் குளியல் பொடின்னு பாப்பாங்களுக்கு அரைச்சி வச்சுருப்பாங்க. அந்த குளியல் பொடியை தான் நல்லா தேய்ச்சி விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாலு மணி அஞ்சு மணிக்கு குழந்தை முழிச்சதுன்னு வச்சுக்கோங்க. இதுலேருந்து பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, காலில் போட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் அவுத்துட்டு நல்லா தேங்காய் எண்ணெய் இருக்குங்களா, தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா கை காலெல்லாம் லைட்டாக லைட்டாக எடுத்து கை காலெல்லாம் நீவி விடுவாங்க. இது என்ன ஆகும், குழந்தைங்களுக்கு உடம்பு வலி போகும். நல்லா குழந்தைங்க வந்து ஆக்டிவாக இருக்குங்க. எடுத்து போட்டுருவாங்க. நல்லா கை காலை உதச்சி ஆடுவாங்க குழந்தைங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தான் அதுங்களுக்கு பசி எடுக்கும். ஏன்னா படுத்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. எங்கள் மாமியார் அப்படி தான் செய்வாங்க. குழந்தைங்களுக்கு தேங்காய் எண்ணெய் தடவி உச்சி மண்டையில் எண்ணெய் வச்சுட்டு கா சூரிய உதயம் வந்தபோது சூரியன் கிட்ட கொண்டு போய் குழந்தைய கொஞ்சம் நேரம் காமிப்பாங்க. அது அது கண்ணுக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பிறந்த தாய்மார்கள் இதை வந்து செய்யலாம். அவங்க கூட இருக்கிறவங்க இதை செய்யலாம். நான் உணவு வகையெல்லாம் சொன்னால் அது வந்து லாங்காக போகணும். அதை அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பிறந்துருது இல்லைங்களா, குழந்தைய பிறக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க போவாங்க இல்லைங்களா. ஹாஸ்பிட்டலே வருவாங்க போவாங்க, குழந்தைய தூக்குவாங்க. அது மாதிரி தூக்கிட்டு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து என்னாகும், மாறி மாறி கை மாற்றும் போது குழந்தைங்களுக்கு உடம்பு வலி எடுக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறதுன்னா, அதுக்கு வந்து இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் போட்டு குழந்தைங்களை வந்து மசாஜ் பண்ணலாம்.
எங்கள் வீட்டில் வந்து கேரளாக்காரங்க இருந்தாங்க. அவங்க பாப்பாவுக்கு என்ன செய்வாங்க, நல்லா தேங்காய், நம்ம நல்லெண்ணெயில் குளிப்பாட்டுறோம் இல்லைங்க, அவங்க தேங்காய் எண்ணெயில் தான் குளிப்பாட்டுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே எங்கள் மாமியார் என்ன பண்ணுங்க, நான் சொன்ன மாதிரி கை காலை வந்து நல்லா தேங்காய் எண்ணெய் தடவி நல்லா கை காலெல்லாம் நீவி விடுவாங்க. நல்லா மசாஜ் மாதிரி இழுத்து விடுவாங்க. சப்ப மூக்கோட குழந்தை பிறந்துச்சு, அந்த மூக்கை வந்து எடுத்து எடுத்து விடுவாங்க. குழந்தைங்க வந்து அழும். இப்படி கையில் அப்படியே எடுத்து விட, ரொம்ப எப்போவுமே இல்லை, அந்த காலையில் அந்த எடுத்து நீவி விடுவாங்க இல்லையா தேங்காய் எண்ணெய், அந்த டைம் அந்த மூக்கை எடுத்து விடுவாங்க. அப்போ குழந்தைங்க வந்து அழ ஆரம்பிக்கும். கேட்டால் இனி இப்படி பண்ண பண்ண தான் அவன் குழந்தைங்களுக்கு வந்து மூக்கு அது வந்து நீளமாகும். அது அந்த நெ இது கிட்ட கண்ணுக்கு நடுவில் இருக்குங்க, அந்த மூக்கை வந்து நீவி விடுவாங்க. கை கால் விரலை நீவி விடுவாங்க. இந்த மாதிரி செய்வாங்க. ரெண்டாவது, நம்ம குழந்தை பிறந்து வீட்டுக்கு போகும்போது ஆழம் கரைச்சி குழந்தைங்கள கூப்பிடணும். நைட்டெல்லாம் அழதான் செய்யும், பகலெல்லாம் அழதான் செய்யும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு சைக்கிளை கொண்டு வந்துட்டோம், பசிக்குது அப்படின்னா அதை கரெக்டாக அந்த நேரத்துக்கு நம்ம கொடுக்க ஆரம்பிச்சணும். தாயார் வந்து சத்துள்ள உணவு வகையில் நல்லா எடுத்துக்கணும். அப்போ தாயார் அந்த பிரசவித்த தாய்மார் சாப்பிட்றத வந்து யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரகசியமாக தான் கொண்டு போய் குழந்தை ஒரு ரூமில் வச்சு தாய்க்கு சாப்பாடு கொடுப்பாங்க. ஏன்னா திஷ்டி விழுந்து தான் அந்த குழந்தைக்கும் அது பாதிக்கும்னு சொல்லுவாங்க. இது நம்பிக்கை இருக்கிறவங்க இது எடுத்துக்கலாம். ரெண்டாவது, நெய் எண்ணெய் நிறையா சேர்ப்பாங்க. பூண்டெல்லாம் நிறையா குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பூண்டு சேர்ப்பாங்க. ஏன்னா அந்த கர்ப்பப்பையில் வந்து அந்த பத்து மாதம் அந்த இதெல்லாம் வராமல் இருந்ததுல கழிவுகள் எல்லாம் அது எல்லாமே உங்களுக்கு வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். இல்லைன்னா விட்டு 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 அந்த தூரங்கள் தீட்டு ஆக ஆரம்பிக்கும். அதுக்காக நல்லா பூண்டு சமைத்த உணவுகள் கொடுப்பாங்க. அவரைக்காலை நல்லா பூண்டை உரித்து போட்டு மிளகு சீரகம் தட்டி நல்லா வதக்கி, அதை நான் ஏற்கனவே நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன். இனி வரக்கூடிய இதுலலாம் வந்து பிரசவித்த தாய்மார்களுக்குரிய உணவுக்கும் குழந்தையோட உணவுகளை பற்றி நான் சொல்கிறேன். அதை நல்லா வந்து கரட்டி அதை அப்படியே சுட சுட சாதத்தில் ஒரு கை சாதம் போட்டு அதை போட்டு நெய் விட்டோ எண்ணெய் விட்டோ நல்லா உருட்டி பெத்த பிரசவித்த தாய்மார்கள் சாப்பிடணும். சாப்பிடும்போது அந்த எண்ணெய் சத்தும் குழந்தைங்களுக்கு போய் சேரும். அதுபோல் கீரை வகைகளும், கீரை சூடு சாதம், அப்புறம் பீட்ரூட்டு பொரியல், கேரட் பொரியல், இப்படி வகை வகையான பொரியல் எல்லாம் கொடுப்போம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களை வந்து நம்ம வீட்டுக்கு ஆழம் கரைச்சி வீட்டுக்குள்ளே கூப்பிட்றோம் இல்லைங்களா, அதுக்குரிய துணி. குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும்னா குழந்தைங்க நம்ம வீட்டை வந்து ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும். நிறைய இந்த டா டாட்டாய்ஸ்லாம் ஏற்றுவோம் இல்லைங்களா, கொசுவத்தி சுருளை, அதுக்கப்புறம் இது பண்ணுவோம் இல்லைங்களா காயில், இது எல்லாமே அவாய்ட் பண்ணுறது நல்லது. குழந்தைங்களுக்குரிய அந்த கொசு மேலையை வந்து மேலே கட்டிடுறது நல்லது. அதுவும் இந்த மேட் இது மாதிரி வருதுங்களா, கொடக்கம்பி மாதிரி, அதை வச்சிடாதீங்க. சில டைம் டச் பண்ணால் அது அப்படியே குழந்தையோட மேலே போய் பட்டுடும். இந்த வலை மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பெட்டர். குழந்தைங்களுக்கு கொசு கடிக்காமல் நீங்கள் குழந்தைங்கள பார்த்துக்கணும், பூச்சி கடிக்காமல் பார்த்துக்கணும். குழந்தைங்களோட துணிமணியை தனியாக ஒரு பேஸ்கெட்டில் வைக்கணும், அதை நல்லா காய வைக்கணும், அதுக்கு நல்ல சாம்பிராணி போடணும். குழந்தைங்களுக்கு துணி போடும்போது உதறி போடணும். குளிப்பாட்டிட்டு எல்லோரும் என்ன செய்வாங்க, மை இப்படி ஒரு மை, இந்த பக்கம் ஒரு மை, அந்த பக்கம் ஒரு மை. ஆனால் வீட்லேயே த பெரியவங்க இருந்தால் மை தயாரித்து கொடுப்பாங்க. அந்த மையை சும்மா ஒரு சிட்டு வைங்க. ஏன் தெரியுமா, மைகள் எல்லாம் வந்து கா இது வருது, உங்களுக்கு கெமிக்கல்ஸ் கலந்த குழந்தை வந்து இப்படி கையை வச்சு தலையை இப்படி தட்டும்போது மை ஒட்டும். அந்த கையை குழந்தை சுவைக்கும் போது அந்த கெமிக்கல்ஸ் குழந்தைங்க வாய்க்கு போயிட்டு வயிறு வலிக்க ஆரம்பிக்கும். என்ன காரணம்னு தெரியாமல் நம்ம வந்து திகைப்போம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், காலில் பாதத்தில் அப்படி வைக்கணும்னா பாதத்தில் வைங்க. மேலே மை வைக்கிறதுனா சும்மா லைட்டாக வச்சுருங்க. அதாவது வீட்டில் தயாரிக்கக்கூடிய சந்தனக்கட்டையை எரித்து தயாரிக்கக்கூடிய நைஸாக வெண்ணெய் கலந்து வைக்கக்கூடிய அந்த மை மட்டும் கண்ணுக்கெல்லாம் தயவுசெய்து மையிடாதீங்க. அது பின்னாடி குழந்தைங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது கண்ணாடி வளையல்கள் போடுவோம்ல, ஜிகி ஜிகி சக்க சக்கான்னு, அந்த கண்ணாடி வளையல் போட்டுட்டு குழந்தைங்கள இது பண்ணாதீங்க. அதில் இருக்கிற அந்த தூள் வந்து உதிரும். குழந்தைங்களுக்கு நம்ம பால் கொடுக்கும்போது அது பா நம்ம மேலெல்லாம் பட்டுருச்சுன்னா அது அப்படியே போகாது, நம்ம கழுவுனா தான் போகும். அந்த மாதிரி ரெண்டாவது நல்லா அந்த எம்ப்ராய்டிங் போட்டு சமிக்கி போட்டு வரவங்கெல்லாம் குழந்தைங்கள தூக்கும்போது அதோட துகள்கள்லாம் குழந்தைக்கு போக வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். பிறந்த பெத்த தாய்க்கு குழந்தையோட அருமை தெரியும். அதனால் சின்ன சின்ன விஷயம் கூட பெரிதாக கூடும். அதனால் இந்த வளையல், கண்ணாடி வளையல் நீங்கள் மாட்டினீங்களா அந்த கால சீமந்த வளையலில் இருக்கும். அதாவது ஜரிகை எதுவுமே வராது, நல்லா அழகாக இருக்கும். அந்த மோல்டிங்லேயே அது ஃபிக்ஸ் ஆகிருக்கும். அந்த மாதிரி வளையலை நீங்கள் தாய்மார்கள் வந்து பார்த்து தான் நீங்கள் வந்து நகைகள்லாம் போட்டுக்கணும். எப்பவும் போடுற நகை போட்டுக்கணும். எக்ஸ்ட்ரா நகையை போட்டு குழந்தைங்கள வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து அது மேலே குத்தும், அது அழுவும், ஏன் அழுது அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. இதெல்லாம் சின்ன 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 விஷயந்தான், ஆனால் அது பெரிய மாதிரி ஒரு விஷயம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், குழந்தைங்கள வந்து பா பிறந்துட்டாவே நிறைய பேர் சொந்தம் பந்தம் பார்க்க வராங்க. ஆனால் அவங்க உங்க மேலே நல்லா விரும்பியாகவும் இருக்கலாம். ஆனாலும் குழந்தைங்களுக்கு நீங்கள் சுற்றி போடுறது மிக மிக அவசியம். யாராவது வந்து போனாங்கன்னா சுற்றி உங்களுக்கு தெரியும், அது வந்து காரணம் இல்லாமல் அழுதுகிட்டே இருக்கும். அது வந்து திஷ்டி தான். அவங்க சொந்தமே ஆகட்டும், ஆனாலும் அது ஒரு திஷ்டியாக தான் வரும். அவங்க நல்லா தான் பார்ப்பாங்க, நல்ல மனசோடு தான் இருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தைங்க பார்க்குற பா பார்க்கும்போது அந்த ஒரு திஷ்டியானது அதுக்கு ப வரும். அதனால் என்ன பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு வந்து நல்லா திருஷ்டி சுற்றி போடுங்க. இன்னொன்று, கணவன் மனைவி உறவு, தாம்பத்திய உறவில் இருக்கிறவங்க வந்து குளிக்காமல் குழந்தைய தொட்டால் கூட குழந்தைங்க வந்து சுள்ளு சுள்ளு சுள்ளு, என்ன ஏன் அழறான்னு தெரியலையே, பால் குடிச்சிட்டான், எல்லாம் பண்ணியாச்சு, ஏன் அழறான்னு தெரியலையே, இது ஒரு காரணம். தூரம் மாறவங்க, அதாவது கண்ணி தீட்டு இருக்கிறவங்க இல்லைங்களா, இதை வந்து மூட நம்பிக்கைன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. வேண்டாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அந்த மூட நம்பிக்கைன்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க, தூரமானவங்க வந்து குழந்தைய தாய் தூரம் ஒன்றும் செய்யாது அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்பீங்க. தாய் தூரம் இருக்குது, அது செய்யாது. வெளியிலேருந்து வராங்க இல்லைங்களா, அந்த தூரமானவங்க குழந்தைய கையில் வச்சுக்கிட்டா குழந்தைய வந்து தோஷனை சுள்ளு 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 சுள்ளுன்னு அழுவும், உங்களுக்கே தெரியும், சுள்ளு சுள்ளுன்னு அழுவும். அந்த நேரம் வந்து அன்றைக்கி பூரா அழுதுகிட்டே இருக்கும், காரணமே இல்லாமல் வயிறு வலிக்குதா இது வலிக்குதா நம்ம காரணம் உடனே டாக்டர்கிட்ட தூக்கிட்டு விடுவோம். அவர் ஏதாவது மருந்து கொடுத்து அனுப்புவார். அது கெமிக்கல்ஸ் தான். குடும்பம் வரைக்கும் நம்ம கை வைத்தியம், அந்த நம்ம பாட்டி அவங்களாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க சொல்கிற கை வைத்தியம் நம்ம மேற்கொள்கிறது நல்லது. நம்மளாவே அடிக்கடி கெமிக்கல்ஸ் கலந்த மருந்தை கொடுக்கக்கூடாது. ஜலதோஷம் பிடிக்காமல் குழந்தைய பார்க்கணும். இந்த பனிக்காலம்ன்றதை நாலு மணிக்கெல்லாம் கதவை க்ளோஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்க இருக்கிற ரூமை வந்து கதை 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 கதைன்னு வச்சுக்கணும். தூளியில் படுக்க வைக்கிறது ரொம்ப நல்லம் குழந்தைங்களுக்கு. ஃபாஸ்ட்டாக ஆட்டக்கூடாது, கீழ்வாக்கில் வரைக்கும் அது இருக்கும். ரெண்டாவது, குழந்தைங்க இருக்கிற இடத்துல வந்து கறித்துண்டு இல்லை இரும்பு துண்டு வந்து போட்டு வைப்பாங்க, ஓரமாக தொட்டிக்கு கீழே போட்டு வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து குழந்தைங்களுக்கு ஒரு பாதுகாப்பு மாதிரியே அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, குழந்தைங்களை கூட்டிகிட்டு நீங்கள் வெளியில் போகிறீங்க, ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக போக வேண்டிய சூழல் அப்படின்னா வீட்டுக்கு வந்தோன்னே குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸை அவுத்துட்டு நல்லா ஒரு வெந்நீரை நல்லா உடம்பு தாங்குற சூடோட குழந்தைங்களுக்கு ஊற்றி விட்டுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டுருங்க. அது வந்து குழந்தைங்கள நல்லா தூக்கும். ஏன்னா ஒருத்தர் கை மாற்றி ஒருத்தர் கை மாற்றி கொஞ்சுவாங்க அவங்க ஆசையில் அன்பில். அப்போ என்ன ஆகுது, குழந்தை கை மாற மாற அதுக்கு உடம்பு வலிக்கும், நமக்கு தெரியாது, அதுக்கு உடம்பு வலிக்கும். அதனால் வீட்டுக்கு வந்துட்டு குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல வெந்நீர் வச்சு, எந்நேரம் ஆனாலும் ஒரு வெந்நீர் வச்சு குழந்தைங்க ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா நல்ல வெந்நீரை வச்சு நல்லா உடம்பை தொடச்சி விடுங்க. இல்லை டே டைமாக இருந்தால் குழந்தைங்களுக்கு நல்லா குளிப்பாட்டி சோப்பெல்லாம் தேய்க்க வேண்டாம், ஒரே சொம்பு ஊற்றிட்டு முகத்தை கை வச்சு அப்படியே தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு மாற்றி அப்படியே நல்லா தூங்குவான், அசந்து தூங்குவான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ காரணம் இல்லாமல் நடு நைட்டு அழுகுறான் குழந்தை, பால் இல்லை, பால் கொடுத்துட்டோம் எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னா பன்னெண்டு மணி ஆனாலும் சரி ஒரு மணி ஆனாலும் சரி குழந்தைய சுற்றி கொண்டு போய் நம்ம வீட்டுக்கு வெளியே வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த திருஷ்டி பட்டாலும் குழந்தை அழும். இதெல்லாம் சில பேர் மூட நம்பிக்கைன்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அதை தவிர்த்துட்டு நீங்கள் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குழந்தை வளர்ப்பை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன். அனுபவம் வாய்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, பாட்டி மாமி எல்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தராக க இதை சொல்லுவாங்க, உங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க, உங்கள் சந்தேகங்களை தீர்த்து வைப்பாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.